Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். மனம் மாறி மதம் மாறுபவர்கள் யார்? அதேபோல் இது நாள் வரை ஒரு கொள்கையில் இருந்து ஒன்றை பெரிதும் நம்பி திடீரென ஏற்பட்ட ஒரு மன மாற்றத்தால், கருத்து மாற்றத்தால் தனது லட்சியத்தை, தனது பாணியை, தனது கொள்கையை, தனது எண்ணத்தை மாற்றிக்கொள்வோர் யார்? திடீரென்று ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு பாதையை மாற்றுகின்றவர்கள் உண்டு. மதம் மாறுபவர்களும் இதே கணக்கில் தான் வருவார்கள். எனவேதான் சுலோகம் மதம் மாறுபவர்கள் என்று சொல்லியிருக்கிறது. இந்த மனம் மாறி மதம் மாறுபவர்கள் யார்? ஒன்பதுக்கு உடையவன் பாக்கியாதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்து அஷ்டமாதிபதியோடு இணைந்து அல்லது அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்று இருக்க அல்லது அஷ்டமாதிபதி பார்த்தார் மனமாற்றம், தன் நிலையில் மாற்றம், கொள்கையில் மாற்றம் ஏற்படும். பெரும்பாலும் மதம் மாறுகின்றவர்களுக்கு இவைகளெல்லாம் ஏற்பட்ட பின் தான் அந்த நிலையை அவர்கள் பெறுவார்கள். சரி, இது ஏன்? இதில் ஒரு சூட்சமம் இருக்கிறது. பனிரெண்டு பாவங்கள், லக்கணம், எண்ணம், பிரதி அம்சம், புகழ், இரத்தம், நிறம், முடி, பெருமை, புகழ், ஆயுள், இப்படி பல விஷயத்தை சொல்லும். இரண்டாம் இடம் வாக்கு, பணம். மூன்றாம் இடம் வீரம், வீரியம், இளைய சகோதரம். நாலாம் இடம் தாயார், வீடு, மனை, சொத்து. ஐந்து புத்திரன், புத்தி. ஆறு உடல்நலம், கடன். ஏழு மனைவி, நண்பர்கள், கூட்டுத் தொழில். எட்டு ஆயுள், தரித்திர நிலை. ஒன்பது பாக்கியஸ்தானம். அவனுடைய உள்ள கிடக்கையை, லட்சிய உணர்வை, அவனது செயல்களால் ஏற்பட இருக்கும் பாப புண்ணியத்தை சொல்வது அந்த ஒன்பதாம் இடம். திரிகோணஸ்தானத்தில் முக்கியமான இடம். பத்தாம் இடம் தொழில் ஜீவியஸ்தானம், பதினொன்று லாபம் மூத்த சகோதரம், பனிரெண்டு விரயம். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று விஷயத்திற்காக வருகிறது. இந்த ஒன்பதாம் இடம்தான் அவனது கொள்கை, அவனது லட்சியம், அவனது பாவ புண்ணியம், செயல்கள் அனைத்திற்கும். அந்த ஒன்பதாம் அதிபதி நான்காம் வீட்டில், நான்காம் வீடு வித்தை, தாயார், உறவு, இதை சொல்லும் இடம். இதற்கும் மத மாற்றத்திற்கும் மன மாற்றத்திற்கும் என்ன சம்பந்தம் உண்டு? அந்த ஒன்பதாம் இடத்திற்கு இந்த நான்காம் இடம் எட்டாம் இடம். எட்டு என்றாலே அந்நியம், மாற்றம். ஏற்கனவே இருந்த ஒரு நிலையிலிருந்து மாற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு இடப்பெயர்ச்சி ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டே தீரும். எல்லா வகையிலும். உத்தியோகம் பார்ப்பவருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா என்றால் இதை வைத்து தான் சொல்ல வேண்டும். இதுதானே இடப்பெயர்ச்சி. ஆக இந்த எட்டாம் இடம் இருக்கும் நிலையிலிருந்து வேறொரு நிலைக்கு மாறுவது, அல்லது அஷ்டமாதிபதி பார்க்க வேண்டும், அஷ்டமாதிபதி இணைந்திருக்க வேண்டும், எந்த வகையிலோ ஒரு வகையில் அஷ்டம சம்பந்தம் பெற வேண்டும். ஒன்பதுக்கு உடையவன் நான்காம் வீட்டிலிருந்தால் இன்னும் விசேஷம். ஏனென்றால் அந்த ஒன்பதாம் இடத்திற்கு நான்காம் இடம் கண்டிப்பாக மாறுவான். உறுதியளிக்கும் விஷயம் இது. அன்பர்களே, இன்று நாம் மிக தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன? அந்த பாவத்திற்கு எட்டாம் இடம் மிக மிக வலிமையானது. இதை புரிந்து கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நாளைய தினம் இப்படி நடந்து விடுமோ என்ற ஐயத்தில் ஒரு சில வேலைகளை செய்து அந்த வேலையால் சில கஷ்டங்களை நீங்கள் அடைவதாக காட்டுகிறது. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, லாபம் மற்றும் பெரியவர்களின் தயவு இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிறது. இப்படி கிடைக்கச் செய்வது எது என்று சொன்னால் உங்கள் பேச்சும் உங்கள் நன் நடத்தையும்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஆற்றும் பணியில் வேலையில் ஒப்பற்ற உங்களது திறமையை காட்ட இருக்கின்றீர்கள். காட்டி மதிப்பினை அடைகின்றீர்கள், புகழ் பெறுகின்றீர்கள். நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, நாளைய தினத்தை பற்றிய உங்களது ஒரு கணிப்பு சற்று பிழையான காரணத்தால் ஒரு வீண் அலைச்சலும் விரயமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மீண்டும் ஒரு முறை உங்கள் திட்டத்தை சரிபார்க்க வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, யாரும் எதிர்பார்க்க முடியாத, எல்லோரும் அதிசயப்படும்படியான ஒரு புது வழியில் நீங்கள் சென்று உங்களுக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் ஒரு வேலையால் புகழ் பெறுவீர்கள். அந்த வேலை உங்களுக்கு மட்டுமல்ல, பலருக்கும் நன்மை செய்யும் பணி. துலாம் ராசி அன்பர்களே, போற்றப்பட வேண்டியவர் இவர் என்ற பெயரை எடுப்பீர்கள். இதற்கு காரணம், எத்தனை தடைகள் வந்தாலும் உங்கள் லட்சியத்தை நீங்கள் செய்து முடிக்கின்ற காரணத்தால் இது கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் கஷ்டம், மறுபாதி லாபம் சந்தோஷம். தனுசு ராசி அன்பர்களே, செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய முறையில் செய்தால் விரும்பியதை பெறலாம். இன்று நீங்கள் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய முறையில் செய்து ஒரு நல்ல பெயரையும் நிறைந்த வருமானத்தையும் பெறுகின்ற பாக்கியத்தை அடைவீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, உங்களை சூழ்ந்த ஒரு கஷ்டத்தையும் சில நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் உங்கள் பெரும் முயற்சியால் கடப்பீர்கள். உங்களது முயற்சி உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று நல்லபடியாக ஒரு தத்துவத்தை பேசி இதுவரை வேண்டாம் என்று சொன்னவரை, வேண்டாம் என்ற கருத்தில் உறுதியாக நின்றவரை உங்கள் பேச்சு மாற்றும் நாள் இந்த நாள். இது ஒரு சாதனை. மீனராசி அன்பர்களே, நற்பணி ஒன்றை நல்லபடியாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள். ஒருவருக்கு வாழ்வளிப்பது அல்லது திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்துவது போன்ற விஷயங்கள் நல்லபடியாக உங்களால் இன்று செய்து முடிக்கப்படும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.